பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். மரியே வாழ்க. என்ற இறைவார்த்தை பாவிகளை மீட்க இயேசு கிறிஸ்து இவ்வுலகத்திற்கு வந்தார். இக்கூற்று உண்மையானது, எல்லாராலும் ஏற்றுக்கொள்ளத்தக்கது. அந்த பாவிகளுள் முதன்மையான பாவி நான். The saying is trustworthy and deserving of full acceptance that Jesus Christ came into the world to save sinners, of whom I am the foremost. ஒன்று திமோத்தேயு அதிகாரம் ஒன்று வசனம் பதினைந்து. நாம் சொல்லாலும் செயலாலும் கடமையில் தவறியதாலும் பாவங்கள் பல செய்துள்ளோம். இனிமேல் அந்த பாவத்தை செய்ய மாட்டோம் என்று உண்மையாக மனம் வருந்தி உறுதியான பிரதிஜையை ஏற்றால்தான் நாம் நம் கடவுள் இயேசு கிறிஸ்துவின் அருளையும் அன்பையும் காண முடியும். அவருடைய அன்பும் அருளும் நம்மிடத்தில் இருந்தால் பாவத்திலிருந்து விடுபட்டு தூய வாழ்வு வாழ முடியும். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. ஆமேன். நான் பாவி இயேசுவே, என் வாழ்வை மாற்றுமே. நான் பாவி இயேசுவே, என் வாழ்வை மாற்றுமே. விழுந்து விட்டேன், மனமுடைந்து விட்டேன், என்னை தேற்றும் இயேசுவே. விழுந்து விட்டேன், மனமுடைந்து விட்டேன், என்னை தேற்றும் இயேசுவே. நான் பாவி இயேசுவே, என் வாழ்வை மாற்றுமே. புரியவில்லை பாதை தெரியவில்லை, பாதை காட்டும் இயேசுவே. புரியவில்லை பாதை தெரியவில்லை, பாதை காட்டும் இயேசுவே. நான் பாவி இயேசுவே, என் வாழ்வை மாற்றுமே. நான் பாவி இயேசுவே, என் வாழ்வை மாற்றுமே.